பாலும் திதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து துமடியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா கடவுளர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்டுகள் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் கே ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம் மாதிரி இப்போ பார்க்க போகிறது இந்த நிகழும் மங்களகரமான சோபகுருது வருஷம் மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறக்குது இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் அமையறதுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான ஆசீர்வாதங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ புத்தாண்டு பலன் பார்க்க போகிறோம் புத்தாண்டு அன்னைக்கு கிரக நிலவரம் என்னென்ன இருக்குது நம்ம எல்லாமே சொல்லக்கூடியது எல்லாமே கிரகங்கள் நிலவரத்தை வச்சு தான் வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கணிக்க போகிறோம் அதே போல் இப்போ பார்க்க போகிறது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பலன்கள் தரப்போகுது என்னென்ன பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் அதே போல் நாட்டுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் சில வெள்ளம் மற்றும் இயற்கை விபத்துக்கள் எது இருக்கா அதையும் நம்ம இப்போ ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க இந்த ஆண்டு பிறக்கின்ற மிட் நைட் பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு கிரக நிலவரம் என்னென்ன கோல்சாரம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க நம்ம இப்போ ஆங்கில புத்தாண்டை பற்றி பார்க்குறக்காக வந்திருக்கிறோம் இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது எல்லா வருஷமுமே ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தான் பிறக்கும் அந்த ஜனவரி ஒன்றுங்கிறது இந்த வரக்கூடிய ஜனவரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இப்போது ஆங்கில புது வருடம் பிறக்கிறது அந் அப்போ உள்ள கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம் மேசத்தில் வந்து குரு பகவான் இருக்கார் இந்த குரு பகவான் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகு கேது சனி இந்த நாலு தான் வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது அதில் குருவை தவிர வேறு யாரும் இந்த ஆண்டு வந்து மாற்றம் கிடையாது அதுக்கப்புறமா மற்ற கிரகங்கள் வந்து இருக்கிறத சொல்கிறேன் கண்ணியில் வந்து கேதுவும் விருச்சயத்தில் புதன் சுக்கர பகவானும் தனுசில் சூரியன் செவ்வாய் பகவானும் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கிறாங்க இந்த இந்த நிலைகளை கொண்டு இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி வரிசையா ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வருவோம் இப்ப பொதுவான பலன் அப்படின்ற சில விஷயத்தை இப்போ பார்ப்போம் பொதுவான பலன்கள் அப்படின்னு ஆனால் இந்த வருஷம் வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது பெரிய விசேஷம் பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது அதனால் ரியல் எஸ்டேட்லாம் வந்து பத்து மடங்கு பன்னெண்டு மடங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வேலை போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும் ஆனால் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குறைவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் என்ன பிறக்கக்கூடிய கன்னியாகலக்னத்தில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் சமசப்தமத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் உடல் நலக்குறைவுகள் பொதுவாகவே இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மழை வெள்ளம் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு பகவான் அவர் வந்து உபயராசிக்கு இருக்கிறவர் உபயராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய ஒம்பது பன்னெண்டுக்கு உண்டான காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பது பன்னெண்டுக்கு உண்டான காரகத்துவம் பெற்றவர் அந்த குரு பகவான் வந்து நெருப்பு ராசியும் நீர் ராசிக்கும் அதிபரின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த வாட்டி நில ராசியில் போய் ஒன்று அஞ்சுக்கு மேலே உட்கார்றதுனால சில பிரச்சனைகள் நெருப்பினாலும் நீரினாலும் வரக்கூடியது மிகவும் அதிகமாக இருக்கும் பயிர்கள் சேதங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு ஆடு மாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆடு மாடுகளுக்கு நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விஷயம் எல்லாது தனம் அதாவது இந்திய பொருளாதாரம்ன்றது பார்த்தாலே தான் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அவர் போய் இருக்க செலவுகள் கட்டுக்குள்ள வரும் கடல் வாணிபம் அதிகமாக பெரிய பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஷேர் லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த போதைப் பொருட்களினுடைய மூமெண்ட்டுன்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் வந்து இருக்குது அதனால் பொதுவாக பார்த்த மழையும் அதிகம் வெள்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு நிலத்தில் நெருப்பினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதெல்லாம் வந்து இந்த நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதுவும் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர இந்த வருஷத்தில் பொது பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி ஐயா அரியசர்மா ஐயா கிட்ட கேட்போம் விடுதலை காண புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம் மூலிகை பரிகாரம் பூஜை பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு காண அதோடு ஆதிசியம் நிகழ்த்தும் எட்சினி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும் போதே உங்களுக்கு வந்து அர்த்த அஷ்டம சனி அர்த்த அஷ்டமம்னா எட்டில் பாதி நான்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இதனால் என்ன அப்படின்னா உங்களுக்கு உண்டான சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு ராகு பகவான் வர இருக்கார் பொதுவாகவே பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய பதவி சுகம் அந்தஸ்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா இந்த மே மாதத்துலேருந்து ஒரு பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்ன மே மாதத்துலன்னா மே மாதம் வந்து குரு பயிற்சியாகி உங்களுடைய ராசியே பார்க்குறார் இதனால் எப்படி ஒரு பெரிய ஏற்றம் வரும் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அவர் அதாவது குரு பகவான் ஒரு ஒரு நல்ல யோகர் ஒரு நல்ல நட்புக்கு உண்டானவர் அப்படின்றதுனால குரு பகவானின் பார்வை பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அதுவும் ராசியே பார்க்கறதுனால உடல் நலத்தை நல்ல வலிமை இருக்கும் திருமணமாக வேண்டிய திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் பார்ட்னர்ஷிப் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் உங்களுடைய சுகம் நிச்சயமாக குறையும் தாயின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வீட்டிற்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கான்சன்ட்ரேஷன் டிஸ்ட்ராக்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மென்டல் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த விருச்சிகராசி பெண்களாக இருந்தால் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மன அழுத்தத்தின் மூலியமாக அவர்களுக்கு வந்து என்ன சொல்றது எந்த ஒரு விஷயத்தையும் வெளியே சொல்லாம தானே தனிமைப்படுத்திக் கொள்ளுதல் இந்த மாதிரியான விஷயங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இந்த வருஷம் வந்து மாணவர்களுக்கும் சரி வேலை வாய்ப்பு தொழில் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறவாளுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்றத ஐயா ஹரியர கேட்கும் அதே நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னீங்க விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு வியாபாரியாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கடினமான காலகட்டங்கள் அப்படின்னே சொல்லலாம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க உங்களுக்கு ராசிக்கு நாளில் சனி பகவான் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கிறார் வியாபாரத்தில் ரொம்ப கான்சென்ட்ரேஷன் பண்ணி வியாபாரத்தை நல்லா பெருக்கணும்னு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க உடல்நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் வண்டி வாகனத்தில் போயிட்டு அங்கே போய் ஆர்டர் பிடிக்கிறேன் இங்கே போய் டெலிவரி பண்ணுறேன் அதெல்லாம் இந்த வருஷத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அடுத்தது ரெண்டு ஆறில் குரு பகவான் இருக்கார் எத்தனை மாதம் இருக்கார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வரையில் இருக்கார் இந்த காலகட்டங்களில் கேட்டால் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் அப்போ கடன் கேட்க போனோம்னாக்க நாளில் உள்ள சனி பகவான் அசிங்கப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு சரி சாமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குமா சாமி அப்படின்னா கிடையாது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுக்கு அப்புறம் கேட்டால் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இதுவரையிலும் நான் சின்னதாக இருந்துகிட்டு இருந்தேன் வியாபாரம் இதை நான் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படியே நினச்சிட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுக்கு அப்புறம் வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ணலாமா விஸ்தீரணம் பண்ணலாம் கடையை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஷோகேஸ் மாதிரி ஒரு செயின்லிங் ஸ்டோர் மாதிரி கொண்டு வரலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி செயின்லிங் ஸ்டோர் கொண்டு வரத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு அதே போல் ரொம்ப நாளாக என்னட்ட இந்த பொருள்லாம் தேங்கி கிடந்துச்சு சாமி அதை நான் என்ன பண்ணணும் புரியல அப்படின்றது உங்களுடைய வாக்கு சாதனத்தினால பேசி அந்த விற்காத பொருள்களையும் விற்கக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் பார்த்தோம்னாக்க சுயதொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க எத்தனை நாள் தான் ஜாமீன் நானும் அடிமையாக இருந்துகிட்டு இருக்கிறது சுயதொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுயதொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு அப்போ பத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க வியாபாரிகளுக்கும் சரி உத்தியோகம் போகிறவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா அப்படின்னாக்க கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டங்களாக இருக்கும் அதே போல் உத்தியோகம் போகக்கூடிய ஆண்கள் இப்போ இவங்களை பொறுத்தளவுக்கு இதுவரையிலும் விருச்சிக ராசிக்கு மூணுல இருந்த சனி பகவான் அதை அப்படியே தைரியமாக முடிவெடுத்தாங்க எல்லாம் பண்ணாங்க சொன்னதெல்லாம் ஜெயிச்சிக்கிட்டே வந்துடுச்சுச்சு ஆனால் நாலில் சனி பகவான் வந்ததுனால கொஞ்சம் உத்தியோகத்தில் மேலதிகாரிக்கு உங்களுக்கும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கீழே வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னாக்க இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாமா பிரச்சனையை தவிர்க்கலாம் எப்படி சாமி நான் ஒரு ஆண்டு இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனையை தவிர்த்திடலாம் இல்லை தேர இருந்து தெருவீதியில் விட்ட மாதிரி ஆகி போயிடும் அதனால் விருச்சிகராசிக்களை பொறுத்த ஆண்கள் வேலை பார்க்கக்கூடிய ஆண்கள் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டிங்கன்னா சிக்கல்களை தவிர்க்கலாம் சரி இந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு எப்படி இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு என்னமான ஏற்றத்தை தரும் அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சுமையாவங்க சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா இப்போது கலைஞர்கள் சின்ன திரை பெரிய திரை கலைஞர்கள் இல்லைன்னா அவங்க வந்து செய்கிற தொழில்களே கலை கலைஞர்களாக இல்லை உள்ள தொழில்கள் எத்தனையோ தொழில் வந்து கலை சம்பந்தப்பட்ட தொழில் இருக்குது இந்த சினிமா துறை மாத்திரம்தான் இல்லை அதுமாரி இந்த க இவங்களெலாம் மூணாம் இடத்துல இருந்த சனியினாலேயும் ஆறாம் இடத்துல இருந்த குருவினாலேயும் இந்த கடந்த ஆண்டு வரைக்கும் ரொம்ப பிரமாதமாக போயிட்டுருந்தாங்க இப்போ இந்த ஆண்டு வந்து சனி வந்து பிறக்கிற போதையே வந்து சனி வந்து நாலாம் இடத்துக்கு வந்துட்டார் ஐயா சொன்னாங்க அர்தாஷ்டம சனி அதுக்கு விளக்கமெல்லாம் சொன்னாங்க நாளில் வர்றது அப்படின்னு சொல்லி எட்டாக இருந்தால் அஷ்டமத்து சனி நாலா நாலில் இருந்தால் அதில் பாதி அர்தாஷ்டம சனி இந்த அர்தாஷ்டம சனி வந்து தொல்லைகள் கொடுக்கும் அது கவர்மெண்ட்டு சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி கலைஞர்களாக இருந்தாலும் சரி இவங்களுக்கெல்லாம் தொல்லைகள் கொடுக்கக்கூடிய கா ஆண்டாக அமைகிறது இந்த தொல்லைகளில் இருந்து விடுபடுறதுக்கு இதுவரைக்கும் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து தைரியம் கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவானும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அவரும் ஏழாம் இடத்துக்கு போயிடுறாரு அப்போ ஏழாம் இடத்துக்கு போகிற போது ஏழாம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய தொழிற்த்தானத்தையோ எதாவது எதையாவது பார்த்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாலும் அவர் போது வந்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார் அஞ்சாம் பார்வையில் மாறினக்கப்புறம் அப்போது இந்த பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது சிறப்பு அந்த காலகட்டங்களில் வருமானம் வரும் வருமானத்துக்கு மிஞ்சிய செலவாகும் சில பிரச்சனைகளையும் கொடுக்க செய்யும் எதுவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசனை பண்ணி இதை செய்யலாமா செய்யக்கூடாதா வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப யோசனை பண்ணி செய்யணும் அதுமாரி செய்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலையும் ஜெயிக்கலாம் அரசியல்வாதிகள் வந்து எதையும் பேசுகிறதுக்கு முன்னாடி இதை பேசலாமா பேசக்கூடாதாங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முடிவெடுத்துட்டு எடுத்துட்டு அந்த வார்த்தைகளை பேசுங்க இல்லைன்னா அந்த வார்த்தையினால் அவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது அது வந்து ஏன்னா உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதியாகிய குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார் ஏழாம் இடத்துல இருக்கிற போது அந்த வாக்குகளை வந்து கொஞ்சம் கவனமாக சொல்லலைன்னு சொன்னால் வாக்குனாலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அதனால் யாராக இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் வாக்கு ஒரு ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த வார்த்தையில எதுவும் தப்பிதம் வருதா வரலையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு செய்கிறது ரொம்ப சாலச்சிறந்ததாக இருக்கும் எதையும் ஆலோசனை பண்ணி சால சாலச்சிறந்ததாக இருக்கும் இதுக்கு மேற்கொண்டுள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே ஐயங்கார் அவங்க வந்து சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க இந்த ச்சிக ராசி அப்படின்னு சொல்கிறதை பொறுத்தவரையிலும் அர்தாஷ்டம சனி வந்துடுத்து அதாவது நாலாம் இடத்தில் வந்து சனி பகவான் வந்துடுறார் குரு பகவான் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஏற்றம் இருக்கும் கண்டிப்பாக பார்ட்னர்ஸு கூட நல்ல ஒரு புரிதல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லபடியாக இருக்கும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் மூலியமாக உங்களுக்கு சுகம் குறையும் வீடு மனை இந்த மாதிரியான விஷயங்களில் ஏதாவது லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக போங்கோ ஏன்னா நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிற சிறு சிறு இன்னல்களை ஆக்சிடெண்ட் இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபகான் மூலியமாக புதிய பதவி புகழ் வந்தாலும் அது நல்ல மேலே ஏற்றி கொண்டு போய் அதற்கு ஒரு சருக்களை கொடுத்துருவார் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பொறுமையாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது பண வரவிற்கு கம்மி இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கவலைப்பட தேவையில்லை மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் ரொம்ப தேவை ஏன்னா நாலாம் இடத்துல போய் சனி பகவான் வர்றதுனால டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் காலகட்டமாக இருக்கும் விளையாட்டுத்தனத்தில் ரொம்ப அதிகமான ஈடுபாடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விரச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான வருடமாகவே இருக்கும் சனி பகவானுடைய பிரார்த்தனையும் குரு பகவானுடைய பிரார்த்தனைகளும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் பதினோரே நாளில் உங்கள் ஏ டு எசட் பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலைக்கான புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் மாந்திரீகம் மூலிகை பரிகாரம் பூஜை பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு காண அதோடு அதிசயம் நிகழ்த்தும் எட்சணி குட்டி பேச வைத்துக் கொடுக்கப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை